இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும், உங்கள் வாழ்க்கை தரத்தில் உயர்வான இடத்துக்கு கம்யூனிகேஷன் கொடுத்து கொண்டே இருப்பார். வாழ்க்கை நெறிமுறை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது வேற எதுவுமே இல்லை, ராகுவால தான் உங்களுக்கு கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. வெளியூர் வெளியாட்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பினை பெறப்போது வேற யாருக்கும் கிடையாதுங்க, ரிஷபத்துக்கு ஒருவருக்கு மட்டுமே. இந்த 2025 ஒரே ஒளிரவர்களுடைய ஒரே ராசி யாரானா 2020 ரிஷபராசியார் ஒருவரே போதும். இந்த 1.5 ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடியதாக ராகு பகவானை, தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் ketu பகவான் வரார், வேற எதுவும் கிடையாது. தாயார் உடல்நலத்தில் நம்ம சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேணும், அவ்வளோதானே கண்டி. மற்றபடி வீடு வண்டி வாகனங்கள், இது வரைக்கும் பழைய வாகனங்கள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து நம்ம பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலத்தை அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் தள்ளிட்டு புதிய இடத்துக்கோ இடம் சார்ந்த விஷயத்தில் மாறுதல் செய்யக்கூடிய இடமாகவும் இந்த காலத்தை மாற்றி அமைக்க தான் போகிறாருங்க. துன்பத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய காலமாகவும் இந்த ரிஷபராசிகார் அனைவருக்கும் இந்த 2025 18 மே மாதம் நடக்கின்ற அளவு ராகு கேது பெயர்ச்சி உயர்வான இடத்தை எடுத்து சென்று பெரிய புகழை கொடுக்கக்கூடிய காலமாகும். இதுவரைக்கும் தொட முடியாத சிகரத்தை நீங்கள் தொடக்கூடிய காலத்தை உருவாக்கி தரப்போறார். மனிதனின் முன்னேற்றம் தரக்கூடிய காலம். கிழந்து கீழே விழுந்துட்டுங்க, திருமணம் நடக்கலை, எனக்கு குழந்தை பேர் இல்லை, எதென்ன நினைக்கிறீங்க ஐயா, என்னென்ன வேணும்? ஒரே வார்த்தை தான் கேட்பேன் நான். உங்கள் வாழ்க்கை தரத்தில் நீங்கள் எதை எதை எதிர்பார்த்து எதை எதை இழந்து விட்டீர்களோ அனைத்தையும் நிரப்பிக்கின்ற காலம் வருவது. மனிதனின் முன்னேற்ற பாதை என்பது இனிமேல் தொடுகின்ற வேலைகள் அனைத்தும் சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். நீங்கள் எடுத்து வைக்கின்ற அணிகள் அனைத்தும் வெற்றி. ஏன்னா சனியோட பார்வை மட்டுமே அந்த நேரத்தில் படுவதால். ஏன்னா இறுதி சொல்லு, விக்னேஸ்வராய நமக, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம், அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, ராகு கேது பெயர்ச்சி 18/5/2025 அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. இந்த நிழல் கிரகங்கள் என்று சொல்கிறோம் இல்லை, அதாவது மீதி கிரகங்கள் இருக்கிற ஒரு நவ கிரகங்களில் இவங்க ரெண்டு பேரும் நிழல் கிரகங்களாக வாழுகின்றனர். காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துல இருந்து இறங்கி கும்பத்தில், இது வரைக்கும் மீனத்தில் இருந்தார், கும்பத்தில் ராகு பகவான் வருவதும், ketu பகவான் இது வரைக்கும் கன்னியில் இருந்தார், அவர் சிம்மத்துக்கு இடம் பெயரக்கூடிய காலம்தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் போகத்தை அதிகமாக கொடுப்பான். உன்னுடைய வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து காணக்கூடிய எல்லைக்கு எவ்வளோ தூரம் உச்சாணி கொம்புக்கு போகணுமோ அவ்வளோ தூரத்துக்கும் எடுத்து செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவது ராகு பகவான். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் அளிக்க போவது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். mesham முதல் மீனம் வரைக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்கள், இந்த ரிஷபராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும், ஏற்றங்கள் கொடுக்குமா, நம்மளுக்கு எதனா தொந்தரவு கொடுப்பாரா, இடம் சார்ந்த விஷயத்தில் எதனா பிரச்சனை கொடுப்பாரா, எதனா ஒற்றுமை கொடுப்பாரா, நம்ம வேலை இழப்பில் ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுப்பாரா, ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி ரிஷபராசிக்கு இருக்க போகுது. வாழ்க்கையில் நீங்கள் இதுவரைக்கும், அதாவது இது வரைக்கும் நான் எதுவுமே சரியாக இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அனைவருக்குமே சொல்கிறேன், இந்த ரிஷபராசிக்காரை காப்பாற்றிட்டு இருக்கிறது வேற யாருமே கிடையாது, ராகு பகவான் ஒருவர் தான் காப்பாற்றிட்டு இருக்கார். சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா ராசிக்காரங்களும் சொல்கிறேன், ரிஷபராசியில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் சொல்கிறேன், உங்களை இந்த கிரகங்கள் இந்த சூழ்நிலையில் யார் காப்பாற்றிருக்காருன்னா ராகு பகவான் ஒருவர் தான். உங்களை படாத பாடு படுகின்ற பிரச்சனையிலிருந்து எல்லாத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய தன்மையை கொடுத்து ஒரு பொருளாதார நிதியை கொடுத்துட்டு இருக்கவர் யாரானா ராகு பகவான் ஒருவரே. இது வரைக்கும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார். அவருடைய 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசிக்கு, அதாவது மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு இடம் பெயர்வதும், இது வரைக்கும் ketu பகவான் கன்னிராசியில் வீட்டிருந்தால் நம்ம ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ketu பகவான் இப்பொழுது 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வரார். ஒரு மனிதனுடைய வாழ்வில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய தன்மை யாரால் முடியும்னா ராகு பகவான் ஒருவரால் தான் முடியும். ketu பகவான் இதுவரைக்கும் இல்லாத நாணம், இதுவரைக்கும் இல்லாத குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, எதையும் தொல்லைகள் அனைத்தையும் விலகக்கூடிய காலமாகும். தொல்லையில் இருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலமாகும். குடும்பத்தில் இருந்து வந்த சந்தோஷ நிலைமையெல்லாம் மாறிச்சல்லவா. இது வரைக்கும் வீட்டில் குலதெய்வம் வரலன்னா இனிமேல் குலதெய்வம் வீட்டுக்கு வரப்போகுதுங்க. 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு ketu பகவான் இடம் பெறுகிறார். ராகு கரும்பாம்பு, ketu செம்பாம்பு. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும், உங்கள் வாழ்க்கை தரத்தில் உயர்வான இடத்துக்கு கம்யூனிகேஷன் கொடுத்து கொண்டே இருப்பார். வாழ்க்கை நெறிமுறை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது வேற எதுவுமே இல்லை, ராகுவால தான் உங்களுக்கு கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. வெளியூர் வெளியாட்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பினை பெறப்போது வேற யாருக்கும் கிடையாதுங்க, ரிஷபத்துக்கு ஒருவருக்கு மட்டுமே. இந்த 2025 ஒரே ஒளிரவர் ஒரே ராசி யாரானா 2020 ரிஷபராசியார் ஒருவரே போதும். அவங்க வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறது, அரசியல் வட்டாரமாகட்டும், மக்கள் தொடர்புகளாகட்டும், எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மை. ஒரு மனுஷனுக்கு லக்கு இல்லை லக்கு இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, எனக்கு அதிர்ஷ்டம் கிடையாது, அது இஷ்டத்துக்கு வரும், அதுவும் போயிடும், அது வேற விஷயம். அந்த லக்கு மனிதனுக்கு கிடைக்குதுன்னா இப்பொழுது ரிஷபராசி அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். நம்மளுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தால் போதும் சார். இதில் அடித்து தூள் பண்ணிட்டு நீங்கள் வின் பண்ணிட்டு வந்து நேருங்க. இந்த 1.5 ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடியதாக ராகு பகவானை, தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் ketu பகவான் வரார். வேற எதுவும் கிடையாது. தாயார் உடல்நலத்தில் நம்ம சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேணும், அவ்வளோதானே கண்டி. மற்றபடி வீடு, வண்டி, வாகனங்கள், இது வரைக்கும் பழைய வாகனங்கள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து நம்ம பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலத்தை அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் தள்ளிட்டு புதிய இடத்துக்கோ இடம் சார்ந்த விஷயத்தில் மாறுதல் செய்யக்கூடிய இடமாகவும் இந்த காலத்தை மாற்றி அமைக்க தான் போகிறாருங்க. காலத்தை மாற்றி அமைக்க தான் போகிறார். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக போகுது. இது வரைக்கும் கம்யூனிகேஷன் எனக்கு சரியாக கிடைக்கலங்க, வியாபாரம் நான் சரியான முறையில் பண்ண முடியல, ஏதோ சின்னதாக ஒரு பங்கடை வச்சுட்டு நான் வாழ்க்கை தரத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன், நான் பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும், நம்மளுக்கு நம்பிக்கையான ஆட்கள்லாம் வெளியாட்கள்லாம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அழைக்கணும். இப்பொழுது நம்பிக்கை தரம் வாழ்ந்த இடமும் நல்ல சேல்ஸ், கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய தன்மையும் இந்த ராகுக்கு. வேலையாட்டம், வேலை சார்ந்த விஷயங்களாட்டம், ப்ரொமோஷன் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு, ஐயா காலங்காலமாக நான் உழைச்சிட்டேன் ஐயா, எனக்கு ப்ரமோஷன் இல்லை, கண்டிப்பாக இந்த முறை ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு சாமி. ஐயா லோக்கல் இல்லை, வெளிநாட்டுக்கே உங்களை ப்ரொமோஷன் பண்ண போகிறாங்க. வெளியூர் ப்ரொமோஷன், வெளிநாடு ப்ரொமோஷன் மாதிரி வெளியூர் டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக உண்டு. மக்கள் தொடர்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க அனைவருக்கும் சொல்கிறேன், ரிஷபராசிக்காரங்களுக்கு, இது வரைக்கும் நான் சரியான முறையில் ஆட்சி இருக்க முடியல சாமி, எத்தனையோ முறை தோத்துட்டேன், ஒரு கவுன்சிலராக கூட வர முடியல சாமி, ஒரு வார்டு மெம்பராக கூட வர முடியல, தலைவனாக ஆகக்கூடிய தகுதி படைத்தவராக மாற போறீங்க. ஒரு பெரிய சேர்மேன் ஆக போறீங்க. நீங்கள் குழு ஒன்றிய தலைவராக மாறக்கூடிய காலத்துக்கு தர ஒரு எம்எல்ஏ ஆக போறீங்க, எம்பி ஆக போறீங்க, என்ன வேணுமோ வாங்கியிருக்கு. இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாத அளவுக்கு செல்வத்தையும் மதிப்பையும் பேரு புகழ் என்று சொல்லக்கூடிய அமைப்பினை பெற்று தரப்போற சாமி. உலகம் உங்களை உயர்த்தி காட்டக்கூடிய காலம் இந்த காலமே வந்துடுச்சு. நேரம் காலம்தான் மனிதனை உயர்த்தி நிற்குது. துன்பத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய காலமாகவும் இந்த ரிஷபராசிகார் அனைவருக்கும் இந்த 2025 18 மே மாதம் நடக்கின்ற அளவு ராகு கேது பெயர்ச்சி உயர்வான இடத்தை எடுத்து சென்று பெரிய புகழை கொடுக்கக்கூடிய காலமாகும். இதுவரைக்கும் தொட முடியாத சிகரத்தை நீங்கள் தொடக்கூடிய காலத்தை உருவாக்கி தரப்போறார். மனிதனின் முன்னேற்றம் தரக்கூடிய காலம். கிழந்து கீழே விழுந்துட்டுங்க, திருமணம் நடக்கலை, எனக்கு குழந்தை பேர் இல்லை, எதென்ன நினைக்கிறீங்க ஐயா, என்னென்ன வேணும்? ஒரே வார்த்தை தான் கேட்பேன் நான். உங்கள் வாழ்க்கை தரத்தில் நீங்கள் எதை எதை எதிர்பார்த்து எதை எதை இழந்து விட்டீர்களோ அனைத்தையும் நிரப்பிக்கின்ற காலம் வருது. மனிதனின் முன்னேற்ற பாதை என்பது இனிமேல் தொடுகின்ற வேலைகள் அனைத்தும் சக்சஸ் சக்சஸ் சக்சஸ்.
நீங்கள் எடுத்து வைக்கின்ற அணிகள் அனைத்தும் வெற்றி. ஏன்னா சனியோட பார்வை மட்டுமே அந்த நேரத்தில் படுவதால். ஏன்னா இறுதி சொல்லு, கட்டுக்குள் நீதி நேர்மையோடு இருங்க, உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். ஏன்னா இந்த நேரத்தில் ராசி மேலே சனி பகவானுடைய பார்வையை பெறுவதால் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஏதாவது நாம் அதிகப்படியான இல்லீகல் பிரச்சனைகள்லாம் வச்சுக்காதீங்க. கவர்மெண்ட்டுக்கு கணக்கை காட்டுங்க, எல்லாமே நீதி நேர்மையோடு செயல்படுங்க, உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். மனிதனின் முன்னேற்ற பாதையை அழைத்து செல்லக்கூடிய காலமாக இதை வகுத்துக்கு போதுங்க. இந்த 18 மாதம் உங்களுக்கு கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் 100க்கு 200 பாகமே சொல்லுவேன். வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் இறைவனை சேரும். இந்த ராகு கேதுக்களே சேரப்போதையா. நாணகாரகன் என்று சொல்லக்கூடிய விநாயகப் பெருமானையும், ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி மகாலட்சுமி, 18 சுக்கிரனுக்கு இணையானவர் ராகு பகவான். அள்ளி கொடுத்துருவார், உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டிடுவார். இந்த நியூஸ் ரிப்போர்ட்ரு இந்த மாதிரி மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்ல முடியுமோ, யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பெரிய உயர்வினை தரக்கூடிய கடமாக இந்த இடத்தை எடுத்து செல்லும். மக்களின் மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் ஒரு தலைவனாக இருந்து நீங்கள் பெரிய போர்க்கொடி தரும் மக்கள் செல்வாக்கு பெற போறீங்க. விடுங்க, தூக்கி போடுங்க. இதை விட என்ன சொல்லணும்? உயர்வாகவே சொல்கிறேன். நீங்கள் பேசும்போதே, உங்களை பற்றி பேசும்போதே நான் உன்னதமான அமைப்போடவே பேசுகிறேன், அப்பவே தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் ரிஷபம் கீழ்மட்டத்துக்கு செல்லக்கூடிய காலத்தை விட்டு எதிர்த்து நோக்கி எல்லாத்தையுமே எதிர்த்து நீங்கள் போராடலாம் சுவாமி. வெற்றி என்பது உங்கள் பாதை, கௌரவம் என்பது உங்கள் பாதை. இனிமேல் தொடுகின்ற வேலையில் திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், நம் குழந்தைக்கு குழந்தை என்று சொல்லக்கூடிய பேரன் பேத்தி எடுக்கக்கூடிய பாக்கியத்தை பெற போறீங்க.